ஓம் ஸ்ரீ ஆதி சிவனே போற்றி போற்றி. எங்கும் நிறைந்த அருட்சக்தி என்பது ஜோதியின் ஸ்வரூபமாகத் திகழ்கின்றது. அக்னியின் மறுரூபம் கொண்டது. ஒளியினை உமிழும் திறன் சூரியனுக்கும் உண்டு, மற்ற பிற விண்மீன்களுக்கும் உண்டு. எனினும் அக்னியோடு ஒளியினை உமிழ்கின்ற சக்தி சூரியனுக்கு மாத்திரமே உண்டு. பரமாத்மாவின் ஸ்வரூபம் என்பது மானுட ஆன்மாவின் ஸ்வரூபம் ஏற்றது. எனினும் மனிதர்களின் அறிவும் அகம்பாவ அழுக்குகளும் ஆன்மாவினையும் பரமாத்மாவினையும் மறைத்தும் பிரித்தும் ஆள்கின்றது. திருஞான சம்பந்தர் எமது சன்னதியில் மோட்சம் பெறுகின்ற தருணத்திலும் மற்ற உயிர்களுக்கு மோட்சம் வேண்டி நின்றிட்டார். உள்ளம் என்பது விசாலமாய் திறவு கொண்டால்
மானுட உலகம் காக்கப்படும். ஞான சம்பந்தராய் மலர வேண்டும், உமையவளின் ஞானப்பால் வேண்டும் என்றே பிரார்த்திப்பவர்கள் முதலில் சம்பந்தரின் விசால பார்வை, விசால தன்மை மற்றும் நோக்கு ஆகியவற்றை தன்னிடம் சுவீகரிக்க வேண்டும். எதனை ஏற்றாலும் அதனில் சரிபாதியினை இறைவனுக்கு செலுத்துபவனும் உண்டு, ஏனைய உயிரினங்களுக்கு செலுத்துபவனும் உண்டு, எதனையும் தம் வசமே இருத்துபவனும் உண்டு. ஈசனின் அருள் பெற வேண்டும் எனில் தனக்கென்று எதனையும் இருத்தாது தனித்து நாடுதல் ஒன்றே முறைமையாகும். உன்னிடம் பொருள் இருக்கும் வரை உனக்கு எனது துணை எதற்கு? உன்னிடம் வாழ்கின்ற அறிவு இருக்கும் வரை எனது அறிவின் துணை உனக்கு எதற்கு? மானுட ஜீவன்களே, வெறும் வார்த்தைகளால் நீங்கள் என்னிடமே ஜாலம் புரிவதனை நிறுத்திடுங்கள். நான் சுயநலமற்று வாழ்கிறேன், தான தர்மம் புரிகிறேன் என்றே சிந்திக்கும் அன்பர்கள் ஆழத்தில் விஷத்தன்மையினையே கொண்டுள்ளீர்கள்.
நான் எனது என்கின்ற சிந்தனை பொருளினை அடிப்படையாகக் கொண்டது. அதனை சார்ந்து வாழ்கின்ற காலம் வரை ஞான சம்பந்தரை போன்ற ஆற்றல் கிட்டாது. அவரது ஞானம் என்பதே நான் எனும் தன்மை துறந்த நிலையாகும். அருளும் ஆட்சியும் எங்கும் சிறக்க வேண்டும் எனில் இறைவனின் சித்தம் ஒன்றே ஆட்சி புரிய வேண்டும், ஆக்கிரமிக்க வேண்டும். மாய உலகு என்பது நான் எனும் அகங்கார மாயையில் அனைவரையும் கட்டுறச் செய்கின்றது. மூட மனிதர்கள் பலரும் இறைவனை அடைய வேண்டும் என்ற சிந்தனையை ஒரு புறமும், தான் என்கின்ற பொருள் சார்ந்த அகங்கார உணர்வினை மறுபுறமும் பற்றி கொண்டே இயங்குகின்றனர். ஒன்றினை விடுத்தால்தான் மற்றொன்று கிட்டும். இறைவனை விடுத்துவிட்டு மாய உலகினில் இன்புற்று வாழ்பவன் மிகவும் சிறந்தவனே. மாய உலகினில் வாழ்ந்து கொண்டு இறைவனை பற்றுகிறேன் எனும் வேடம் அவசியமற்றது. ஒன்று மாயையை பற்றி கொண்டு சுகமாய் வாழுங்கள், அன்றி ஈசனை பற்றி நின்று மாயை அற்று அன்பு நிலையில் வாழ்ந்திருங்கள். மானுட ஆன்மாக்கள் விரிவடைய வேண்டும் என்பதே எமது கட்டளையாகும். ஏற்காது நிலைப்போர் எதனையும் ஏற்க வேண்டிய சூழலில் சிக்குவர். அன்பினை ஏற்றுக்கொள்ளுங்கள், அன்பினை வெளிப்படுத்துங்கள், அன்பாய் வாழுங்கள். மாயை உங்களை விட்டு விலகும், ஈசன் உமை பற்றுவார். மானுட உலகமே, சிந்தனை என்பது எப்பொழுதும் இறைவனை நினைப்பது என்பது நன்றே. எனினும் மற்ற பிற உயிர்களுக்கு எவ்விதம் உதவிடலாம் என்று சிந்திப்பவனை குறித்தே இறைவன் சிந்தித்து கொண்டிருப்பார் என்பதனை மறவாதீர்கள். ஊருக்கே ஒரு ஆன்மாவினால் முக்தி அளிக்க முடியும் எனில் இவ்வுலகிற்கே முக்தி அளிக்க அகத்திய ஆன்மாவினால் இயலும் என்பதனையும் உணருங்கள். பற்றுவதனை தெளிவாய் பற்றுங்கள். சந்தேகமும் குழப்பமும் மாயையின் இருப்பிடம். பழுதற அகத்தியரை பற்றி பண்பட்டு பக்குவமுற்று எமை வந்தடையும் மார்க்கம் காணுங்கள்.
சிவனின் ஆட்சியினை ஒருவரும் உணர்ந்ததில்லை என்பதே திண்ணம். எமது விரிந்த இயக்கம் முழுமையாய் மலர்வதற்குள் ஆதிசக்தியிடம் ஒடுங்க வேண்டும். உயிரின் ஆசைகளை துறந்து உயிரினை ஒடுக்கி ஆன்மாவிடம் செலுத்த வேண்டும். உணர்ந்து செயலாற்றுங்கள்.
எனது பூரண ஆசிகள்.